பெரியாரின் தலைமகன் அண்ணான்னு ஏன் தெரியுமா சொல்றோம்? அண்ணா தான் எழுதினாரு, பேராசை பெருந்தகையை போற்றி, பேசனா இரண்டுடையாய் போற்றி, தந்திரமூர்த்தி போற்றி, தாசரதம் தலைவா போற்றி, வஞ்சக வேந்தே போற்றி, கொடுமை குணாலா போற்றி, கோழையே போற்றி போற்றி, பயங்கொள்ளி பரமா போற்றி, படுமோசம் புரிவாய் போற்றி, சிரித்திடும் நரியே போற்றி, ஓட்டு வித்தை கற்றோய் போற்றி, உயர் அநீதி உணர்வோய் போற்றி, எமது இனம் கெடுத்தோய் போற்றி, ஈடில்லா கேடே போற்றி போற்றி. இது எதுல எழுதினாரு? ஆரியமாயே. ஈடில்லா கேடு எது? ஆரியம். எமது இனத்தை கெடுத்தது எது? ஆரியம். இரட்டை பேச்சு பேசி நாடகம் ஆடக்கூடிய வித்தையை கற்று வைத்திருப்பது எது? ஆரியம். சிரித்து சிரித்தே நரிவேலை பார்த்து இந்த தமிழ் சமூகத்தை சீரழித்தது எது? ஆரியம். நமது இனத்திற்கு உயர் அநீதி செய்தது எது? ஆரியம். மனு தர்மம், வர்ணாசிரமம், சனாதனம், இது எல்லாத்தையும் கட்சியின் கோட்பாடாக வைத்திருப்பது, இயக்கத்தின் கோட்பாடாக வைத்திருப்பது ஆர் எஸ் எஸ். ஆரியத்திற்காக, ஆரியத்திற்கு நன்மை செய்வதற்கு தான் நாங்கள் இயக்கம் ஆரம்பித்தோம்னு ஒப்புக்கொண்டது ஆர் எஸ் எஸ். இன்றைக்கு வரை ஆரியத்திற்காக, பார்ப்பனர்களுக்காக, பார்ப்பன நீதிக்காக, சமூக அரசியல் பொருளாதார தளத்தில் ஆரியர்களை பார்ப்பனர்களை உச்சியில் வைப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆர் எஸ் எஸ் இயக்கம், ஆர் எஸ் எஸ் அமைப்பு. அதனுடைய கிளைதான் நாங்கள் இந்து முன்னணி பிஜேபி என்று பகிரங்கமாக அறிவித்து ஒரு மாநாடு நடத்துறாங்கன்னா அந்த மாநாட்டில் அதிமுகவுக்கு என்ன வேலை என்பதை உண்மையான அதிமுக தொண்டர்கள் கேட்கணுமா வேண்டாமா?